Hi guys, welcome to our channel Daffuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான கோயில் ஸ்டைல் புளியோதரை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க காய்ஸ், சட்டுன்னு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாமே இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகு, மூணு ஸ்பூன் உளுந்து, ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், மூணு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் எள்ளு. இது கூடவே ஆறு பட்டை மிளகாய், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கருக விடாமல் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகி இருந்தால் போதும். இப்போது இதை வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அதே வாணலில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. புளி சாதத்துக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணால் தான் நம்ம கிளறி சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு, மூணு பட்டை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு வாஷ் பண்ண கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உளுந்து. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் பெருங்காயத்தூள் ஆஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம புளி கரைசலை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து அதை ஊற வச்சு கரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மூணு டீஸ்பூன் கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சாதம் கிளறும்போது உப்போட அளவு நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ஃப்ரை பண்ணி ஆற வச்சுருந்த மசாலாவை இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதில் மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை கிளறி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் நம்ம ஆட் பண்ணி செய்யும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். புளிப்பாக நம்ம என்ன டிஷ்லாம் செய்கிறோமோ அதில் வெல்லம் ஆட் பண்ணி செய்யும்போது நமக்கு புளிப்பு அதிகமாக தெரியாமல் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம ரைஸ் கூட கிளறிக்கலாம். ரைஸ் சூடாக இல்லாமல் லைட்டாக ஆற விட்டுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா ஆட் பண்ணி கிளறிக்கோங்க.
லைட்டாக கிளறி விட்டுட்டு இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புளி கரைசலை ஆட் பண்ணி கிளறிக்கலாம். புளிப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி கிளறிக்கோங்க. எனக்கு புளியோதரை ரொம்பவே புளிப்பாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் இன்றைக்கி நான் மூணு கரண்டி ஆட் பண்ணி கிளறி எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கோயில் ஸ்டைல் புளியோதரை ரெடி. நீங்களும் இந்த அளவுகளோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கொடுக்குற ஒவ்வொரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைபும் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. குட்டீஸுங்களும் இது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. என் பொண்ணு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டா. பாருங்கள் எப்படி சாப்பிட்றான்னு. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் அடிக்கடி கொடுக்காதீங்க, மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி லைட்டாக கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். Thanks for வாட்சிங்.